துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம்.
ஒருத்தரை பார்த்த உடனே இது தேருமா தேராதான்றது கணக்கிட்டு பழக்க வழக்கங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரொம்ப பிரமாதமாக உங்களுக்கு அமைய இருக்கின்றது. எதை வைத்து? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வர இருக்கின்றார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு பார்வை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. அப்ப இந்த குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஆறக்கூடியவன் மூணு கூடியவன் அப்படின்னு இருந்தாலும் என்னைக்குமே இருக்கிற இடத்தை விட பார்வை பலங்கன்றது எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரமாதமாக அமையிருக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாவது இடத்துல அதிக நன்மை கொடுக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடியதுல எது அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இப்ப இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய நபர்கள்ல குறிப்பா சொல்ல போனா இந்த இடத்துல சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. உண்மை நேர்மை கடைபிடித்துக் கொள்ளக்கூடியது கர்மக்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய அற்புதமான ராசி. இந்த ராசியில சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். நம்முடைய கலஸ்தர காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய அற்புதமான சுக்கிர பகவானும் இங்கே ஆட்சி பெறக்கூடிய ராசியாக இருக்கிறது. இங்கே சூரிய பகவான் ஆளுமை அதிகாரம் எதுவாக இருந்தாலும் சரி சூரியன் இங்கே நீச்சம் பெறக்கூடிய அமைப்பாற்றலாக இருக்கிறார். ஏனென்றால் இந்த இடத்தில் வந்து உண்மை நேர்மை இருக்கக்கூடியதுல அரசு அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே தனவணங்கிதான் செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் செயலும் சரியான முறையில தராசு இருக்கக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கிறது. இத்தனை நாட்களாக உடல் ஆரோக்கியத்துல மேன்மை இல்லை, திடீர் மருத்துவமனை செலவுகள், விரைய செலவுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதுல இருந்தெல்லாம் ஒரு புது பிறவி எடுத்த மாரி ஒரு புத்துணர்ச்சி தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒரு தன்மைகள் அவர்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது. விவசாயத்திலையும் குடும்ப பெண்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமும், நீண்ட நாட்களாக திருமணமாகவர்களுக்கு திருமண யோகங்களும், நீண்ட நாட்களாக பூமி மனையிடம் வாங்காதவர்களுக்கு வாங்கக்கூடிய யோகம் அமைப்பாற்றலாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான முறையில் அமைய இருக்கின்றது. அடுத்த நட்சத்திரமா வரக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புல பட்டை தீட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கும் இந்த ஆண்டுல. அப்ப வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும் சொந்தமா தொழில் செய்யணும் ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிலாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கின்றது. இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு பிரபலமாகக்கூடிய யோகம், அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல புதிய பொறுப்புகள் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பாற்றலும், நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய அமைப்பாற்றல் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான முறையில உங்களுக்கு அமைய இருக்கின்றது. சேமிப்பு அதிகரிக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும். பண வரவுக்கு மேல, அதாவது வந்து வரவுக்கு மேல செலவுகள் இத்தனை நாளுக்கு முன்னாடி நடந்திருக்கும். இப்ப சேமிப்பு அதிகமும் செலவும் குறைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டுல விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எந்த மாரி ஒரு வேலை வாய்ப்புல இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு, சம்பள உயர்வு கண்டிப்பா உண்டு, அட்வான்ஸ் போனஸ், கிஃப்ட் இந்த மாரி ஒரு பொருள்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு உயர்ந்த நிலை அடைவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நீண்ட நாட்களாக ஒரு வழி தெரியாம இருந்திருக்கும். அந்த வழி தெளிவான முறையில இந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா இடத்துலையுமே நல்ல மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்னா பெரிய மனதிற்கு சந்தோஷ மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். இந்த விசாக நட்சத்திரக்காரங்களை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இடம் பொருள் ஏவல் தெரிந்து எந்த இடத்துல எப்படி பழகணும், எப்படி பேச வேண்டும் என்றதை உணர்ந்து புரிஞ்சு பெரியோர்கள் சொல்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படின்றத மனதில் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டுகள் இருக்கிறது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் யோகங்கள் பிரமாதமான முறையில நீண்ட நாட்களாக ஒரு வருமானம் இல்லை, ஒரு தொழில் இல்லை, எதிர்காலத்துல நம்ம எப்படி இருப்போம் இப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்தவங்கலாம் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படிதான் நான் இருப்பேன், இப்படிதான் நான் வாழ்க்கையில உயர்ந்த நிலை அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கை திட்டமிட்டு செயல்படுத்தி அற்புதமான முறையில வழித்தடங்களை அற்புதமான முறையில அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படின்றத ரொம்ப மனதிற்கு சந்தோஷ மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாட்களாக உங்க மனசுக்குள்ளார தாழ்வு மனப்பான்மை வந்துட்டு இருந்திருக்கும். இனிமேட்டு வளர்ச்சி காலங்கள் தான், வளர்ச்சி யுகம்தான், வளர்ச்சி முன்னேற்றங்கள் தான் அப்படின்ற ஒரு உணர்வுகள் உங்களுடைய மனசுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்லு பிரச்சனைகள் தொந்தரவுகள் கண்டிப்பாக கொடுக்கும். தலைவலி, கால்வலி பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய தொந்தரவுகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும், உங்களோட உணவு முறைகள், அதே மாதிரி பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் டைம் ஷெட்யூல்டை வந்து கரெக்டா பிளான் போட்டு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பிரமாதமான முறையில எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாளர் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு பல மடங்கு பெருக போகுது. பழைய கடன் பிரச்சனை எல்லாம் கட்ட போறீங்க, மனதிற்கு மகிழ்ச்சி அடைய போகுது. எல்லா வகையிலுமே சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைவு, வெளியூர் பயணங்கள், சுற்றுலா செல்வது, ஆன்மீக யாத்திரைகள் செல்வது, இது எல்லாமே உங்களுக்கு மனதிற்கு தன்னம்பிக்கை, உற்சாகத்தை, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைய போக இருக்கின்றது. நீங்க எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகள், நண்பர்கள் இந்த ரெண்டு இடத்துலையும் வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக போகும். அடுத்தது வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட, பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், குழந்தைங்கிட்ட எப்படி பேசணும், இந்த இடத்துல எப்படி பேசணும், வேற ஒரு இடத்துல எப்படி பேசணும், தனியா இருந்தா எப்படி பேசணும், கூட்டமா இருந்தா எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு உணர்வை புரிந்து தெரிந்து நீங்க பழகி கொண்டீர்கள் என்றால் இந்த ஆண்டுல எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக இந்த நேரத்துல வண்டி வாகனத்துல போகும் பொழுதும் வரும் பொழுதும் மட்டும் கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சிக்கிறது பல வகையில் நன்மைகளை கொடுக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் இருந்ததுன்னா பக்கத்தாண்ட கேட்டு எந்த நாள்ல ஜோசியர்கிட்ட கேட்டு எந்த நாள்ல வாங்கணும் எந்த நாள்ல வாங்கக்கூடாதுன்ற தெரிஞ்சு நீங்க நல்ல முறையில கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டுகள் முழுவதும் பொன்னான ஆண்டாக உங்களுக்கு அமைத்து கொடுக்கும்.
நன்றி ஐயா. துலாம் ராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்? மணி முருகேசன் ஐயா நீங்க சொல்லுங்க.
துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அற்புதமான ஒரு ஆண்டு. ஐயா அவர்கள் சொன்னது போல எல்லாமே வெற்றி தான். எதை தொட்டாலும் விளங்க போகக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி கால நிர்ணயத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ராசியாக தான் நம்ம துலாம் ராசி இருக்குதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். அவங்க எந்த செயல்கள் செய்தாலுமே வந்து அதில் ஒரு நேர்த்தி இருக்கும். அதே சமயத்தில் எல்லா விஷயங்களையும் ஒரு தெளிவு இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். இதில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூணு நட்சத்திரங்கள் இருக்காங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் வந்து மிக அற்புதமான யோகத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் பொதுவாகவே என்னன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும். அதே சமயத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கணும். இன்றைக்கி நான் அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கிடைச்சிச்சுன்னா எனக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ கிடைக்க வேண்டிய நேரத்தில் நமக்கு கிடைக்கணும். கிடைக்க வேண்டிய விஷயம் வந்து சீக்கிரமாகவும் ரொம்ப எளிமையாகவும் கிடைக்கணும். அதுக்காக நம்ம பெரிய மெனக்கெடல்கள்லாம் இருக்கக்கூடாது. அப்படின்னா கால பைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். கால பைரவர் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர். இப்போ பொதுவாகவே ஒவ்வொரு நாட்கள்லையும் வரக்கூடிய ராகு கால வேலைகளில் காலபைரவருக்கு வந்து சிகப்பு வஸ்திரங்கள் சாத்தி சிகப்பு வண்ண மாலை அணிவித்து தேங்காயில் தீபம் போட்டு சிகப்பு திரி போட்டு தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது பொதுவாகவே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்லையுமே வந்து காலபைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, அவங்க காலபைரவர் கோயிலில் அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயர்களை அர்ச்சனை செய்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் செவ்வாழை பழங்களை வாங்கி காலபைரவருக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களில் செவ்வாயினுடைய ச சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையிலும் முருகப்பெருமான் வழிபாடுடன் சேர்ந்து காலபைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். இந்த மூன்று தெய்வ வழிபாடுகளை இவங்க தொடர்ந்து சரியான முறையில் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் ரொம்ப எளிமையாகவும் சிம்பிளாகவும் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்களில் போகும் பொழுதோ மற்ற இடங்களில் போகும் பொழுதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போவுமே உற்சாகம் அதிகரிக்கும் போது நமக்கு வந்து என்ன செய்யறங்கிறது தெரியாது. இந்த கவனத்தை கொடுக்கறதுக்கு தான் கடவுள்கிட்ட போய் நம்ம நிற்கிறோம். தவறான நேரங்களில் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் கடவுள் வழிபாடுகளை நம்ம மேற்கொள்ள போகிறோம். தவறான முடிவுகள் நம்ம எடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் உறவுகள்கிட்ட வந்து கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது, அவசரத்துக்காக நம்ம பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டை போடுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பாதிப்பை தரும். இந்த மாதிரி எந்த உறவுகள்ட்டையும் பாதிப்பு வரக்கூடாது. எல்லா இடங்கள்லையும் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விஷயங்கள் சரியான முறையில் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம நிச்சயமாக காலபைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் வழிபாடு செய்கிறது, சனிக்கிழமை வரக்கூடிய காலபைரவருக்கு அஷ்டமி நாட்களில் வழிபாடு செய்கிறது, தேய்பிறை வளர்பிறை அஷ்டமிகள் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். எப்போவுமே எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகங்கள் மூலமாக வழிபாடு செய்கிறது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாக அமையும். ஸோ காலபைரவரை கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும்.